கை விரல்களில் பஞ்சப்பட்சியை உலகிற்கே அறிமுகப்படுத்தியவரே. தாடகத்திற்கு தாமரை கை கோர்க்கும், மதுரைக்கு மல்லிகை வாசம் சேர்க்கும், வாசத்திற்கு மறிக்கொழுந்து இடம் தரும், தமிழுக்கு இலக்கியம் உயிர் தரும், அனுபவ ஜோதிடத்திற்கு என்றுமே உங்களுக்கு நிகர் நீங்கள்தான் ஐயா. எடப்பாடி என்றதும் பாலதண்டாயுதபாணியின் காவடிதான் நினைவில் வரும். இப்போது ஜோதிட சக்கரவர்த்தியான உங்களின் ஞாபகம் அதன் பின்னே சந்தன வாசமாய் துணை கொண்டு வருகிறது. கடலும் அலையும் போல், இசையும் காற்றும் போல், மேகமும் மழை நீரும் போல், ஜோதிடமும் நீங்களும் இணைந்த கைகளாய். ஆமையா, ஜோதிடமும் நீங்களும் இணைந்த கைகளாய். உங்களின் சேவை ஜோதிடத்திற்கு தேவை. கதிரவனைக்கான கமலம் காத்திருப்பது போல் உங்களின் ஜோதிட பேச்சாற்றலை காணவும் கருத்துக்களை கேட்கவும் காத்து கொண்டு இருக்கிறோம் வரிசையில் நாள் கணக்காய். உயர் திரு தனக்கொடி ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.